உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி? நீங்கள் மக்களை சந்திக்கிறீங்க, இப்போ கேம்பிங் வர ஆரம்பிச்சிங்க, எப்படி இருக்குது சார்? ஆளுங்கட்சியில் வந்து ஒரு பிரபலமான ஒரு முகம் நிற்கிறாங்க, அதை எடுத்து நம்ம எப்படி நம்ம வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது? அவங்களுடைய செயல்பாடு அஞ்சு வருஷம் என்ன பண்ணியிருக்கிறாங்க இந்த மக்களுக்கு?
மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணாமலே மக்கள்கிட்ட பெரிய அளவில் நமக்கு வந்து நம்ம மேலே எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா திமுகவோட அவ்வளோ ஆட்சி, அவங்க மக்களுக்கு எந்த ஒரு நன்மையுமே செய்யலை. அவங்க க இப்போ கனிமொழி இருக்காங்க, ஒரு திராவிட முன்னேற்ற கழக கட்சி உறுப்பினர்கள் குடும்ப விழாவுக்கு, திருமண விழாவுக்கு, நிகழ்ச்சிகளுக்கு ஒரு சிறப்பு விருந்தினராக தான் வந்துட்டு போயிருக்காங்களே தவிர இங்கே எந்த ஒரு ஒரு நல்ல நலத்திட்ட பணிகளும் அவங்க செஞ்சதாக எந்த பதிவேடுகளும் இல்லை. மக்களும் யாரும் இந்த ஊருக்கு அதை செஞ்சாங்க இந்த இதை செஞ்சாங்கன்னு எதுவும் இல்லை. இந்த பேரிடர் காலங்கள்லேயும் அவர் வந்து எந்த ஒரு ஏதோ ஃபோட்டோ ஷூட் நடத்துகிற மாதிரி அங்கங்கே பைக்கில் போய் ஃபோட்டோ ஷூட் நடத்தியிருக்காரே தவிர எங்கேயுமே உருப்படியாக மக்களுக்கு ஹெல்ப் பண்ணதா எங்கேயுமே பேச்சு இல்லை. அதனால் மக்கள் ஆளுங்கட்சி மேலே மக்கள் ரொம்ப அதிருப்தியாக இருக்காங்க. அதுவே எங்களுக்கு பெரிய அளவில் வாய்ப்பு கிடைக்கும்.
புயல்னால நிறைய பாதிப்பெல்லாம் அடைஞ்சது. அந்த டைமில் திமுக உதவி பண்ணோம் அதை பண்ணோம்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படி இருக்குது? நீங்கள் இந்த எலெக்ஷன் டைமில் போகிறீங்க, அந்த இடத்துலலாம் எப்படி நிறைய உதவி பண்ண இருக்கிறாங்க, மக்களுக்கெல்லாம் நிறைய செஞ்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
திமுக அதாவது இன்னும் தூத்துக்குடியில் அந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவங்களோட நிலைமை இன்னும் மாறலை. தூத்துக்குடியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு வீடுகள் இழந்தவங்க, பொருள் சேதங்கள் இழந்தவங்க, உடல் உறுப்புகள் இழந்தவங்கெல்லாம் இன்னும் வாழ் இன்னும் இந்த பழைய நிலைமைக்கு திரும்பலை. திரும்புறதுக்கு முன்னாலே அவங்ககிட்ட அவங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கொடுக்காம சொத்து வரியை கூட்டுறது, வரிகள் அதிகமாக கூட்டுறது, கரண்ட் பில் அதிகமாக கூட்டுறது, எந்த ஒரு சலுகையுமே இல்லாமல் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்துருப்பிய தெருக்கல்லலாம் ஒரு விளம்பரம், குப்பை வண்டி வந்து ஒரு விளம்பர விளம்பரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சொத்து வரி கட்டாட்டா நாங்கள் குடிநீரை கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள், தூத்துக்குடி மக்கள் வெள்ளத்தால் பாதித்து தமிழ்நாட்டிலே, ஏன் இந்தியாவிலே போன வருடம் அளவுக்கு அதிகமாக வெள்ளத்தால் பாதித்த ஒரே ஊர், அதிகப்படியான பாதித்த ஊர் தூத்துக்குடி. இது உலகத்துக்கே தெரியும். ஆனால் அதெல்லாம் ஒரு கணக்கில் வச்சுக்கிடாம இந்த மக்களை வரி மேலே வரியை போட்டு எந்த ஒரு சலுகையும், அதாவது ஒரு வெள்ளத்தால் இப்போ இயற்கை பேரிடரால் பாதித்த மக்களுக்கு ஏதாவது அவங்க பழைய நிலைமைக்கு வர்ற வரைக்கும் ஏதாவது சலுகைகள் கொடுக்கணுமா இல்லையா? அவங்கள வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்கு உதவி பண்ணணுமா இல்லையா? அதானே கவர்மெண்ட்டு. அந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் வரியை கூட்டிட்டு சொத்து வரி, தண்ணி வரி, குப்பை அள்ளுறதுக்கு வரி, இந்த மாதிரி எல்லா வரியையும் கூட்டிட்டு அதை கட்டலைன்னா நாங்கள் குடிநீரை கட் பண்ணோன்னு எச்சரிக்கிறது ஒரு ஒரு அவல ஆட்சி தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
உங்களுக்கு வரவேற்பு எப்படி இருக்கு சார்? நீங்க பொதுமக்களை போய் பார்க்குறீங்க, அவங்க என்ன சொல்றாங்க?
ஆமாம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தூத்துக்குடியில் வந்து என்னைய வந்து ஒரு மண்ணின் மைந்தனாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் அந்த மாவட்டத்தோட பூர்வீக குடிமகன். தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய ஒரு குக் கிராமத்தில் பிறந்து அங்கே இருக்கக்கூடிய விவசாயத்தை பற்றி தெரிஞ்சவன், வாழை விவசாயம், நெல் விவசாயத்தை பற்றி தெரிஞ்சவன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா உப்பளம், இந்த உப்பளம் எப்படி பாதுகாக்கணும், மழை காலங்களில் இதை எப்படி பாதுகாக்கணும், வெயில் காலங்களில் இதுக்கு என்ன பிரச்சனை வரும், மழை காலங்களில் என்ன, இந்த உப்பளத்தை எப்படி பாதுகாக்கணும்னு நான் நன்கு தெரிஞ்சவன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீன்பிடி தொழிலாளிகள், மீன்பிடி தொழிலாளிகள் வந்து காற்று காலத்தில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும், வெயில் காலத்தில் என்ன பிரச்சனை இருக்கும், மழை காலத்தில் என்ன பிரச்சனை இருக்குங்கிறத நான் முழுமையாக தெரிஞ்சவன். அதனால் என்னைய மண் மக்கள் மண்ணின் மைந்தனாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னை போன்ற தூத்துக்குடி வாழ் தொழில், அவங்களோட வாழ்வாதாரத்தை எப்படி பெருக்கணுங்கிறத என்னோட மண்ணின் ம என்னை மாதிரி மண்ணின் மைந்தர்களுக்கு தான் தெரியும். கனிமொழி அவர்களுக்கு இந்த மக்களை பற்றி எந்த ஒரு அக்கறையும் கிடையாது. கடந்த அஞ்சு வருஷமாக எதுவுமே செய்யலை, எது பற்றியுமே முதல்ல தெரியாது அவங்களுக்கு. அவங்க ஒரு பதவி இருக்கணும், அவங்களோட அவங்க அவங்க பவராக இருக்கிறதுக்கு, அவங்க குடும்பத்தில் இருந்து அவங்கள பாதுகாத்துக்கிடுறதுக்கு, மற்றவங்கக்கிட்ட இருந்து விட்டுருங்க, அவங்க குடும்பத்தில் இருந்து அவங்கள பாதுகாத்துக்கிடுறதுக்கு ஒரு பதவி இருக்கணும். அந்த பதவிக்காக அவங்க தூத்துக்குடியில் வந்து நிற்காங்களே தவிர, இன்னும் வழக்குகள்லாம் இருக்குது, வழக்குகள்ல இருந்து த கொஞ்சம் தப்பிச்சுக்கிடுறதுக்காக அந்த பதவிக்கு இப்போ அந்த இதில் நிற்காங்களே தவிர தூத்துக்குடி மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுல அவங்க அந்த தேர்தலில் போட்டியிடலை.
இப்போ தூத்துக்குடிக்கு நம்ம என்ன சார் சிறப்பாக பண்ண போகிறோம்? அது மாதிரி எதனா திட்டம் வச்சிருக்கிறீங்களா?
ஆமாம், பார்த்தீங்கன்னா ஏதோ மற்ற ஊரில் இருக்கிற மாதிரி ஏதோ ஆறு வெள்ளம் வந்துச்சு இங்கே வந்து வந்துட்டு வடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. தாமிரபரணி ஆறு உடைந்து இன்னைக்கு இன்னொரு இந்த வருடம் மழை வர்றதுக்கு முன்னால் அந்த கரையோர மக்கள் வந்து மழை காலத்தில் நம்ம வெளியூருக்கு ஓடிடணும் அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்காங்க. வருக மழை காலங்களில் அதை வந்து இது வந்து நான் சொல்கிறது உண்மை, நீங்கள் வேணால் அதை எதிர்கொள்வாங்க. மழை பெய்ய ஆரம்பித்த உடனே போன ட்ரிப்பு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம், உஷாராக வெளியூருக்கு ஓடிடணும் அப்படின்ட்டு மக்கள் மனநிலை அப்படி தான் இருக்குது. அந்த தாமிரபரணி ஆரோ கட்ட கரையோர மக்களோட நிலைமை. அப்போ நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வரும்போது முதல் வேலையாக தாமிரபரணி ஆற்றங்கரையை பலப்படுத்துவது, கோரம்பள்ளம் குளம் கரையை பலப்படுத்துவது. எந்த சூழ்நிலையிலையும் மக்கள் பகுதிகளுக்குள்ள தண்ணீர் வெள்ளம் வராமல் தடுக்கிறது தான் என்னோட முதல் பணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.